ஹாய், ஹலோ, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வினி சீக்ரெட் சமையலாக நம்ம டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. காலைல டிஃபனு நம்ம ரவா உப்புமா. ரவா உப்புமா பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பாருங்கள். இது பாருங்கள், நல்லா வறுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். வறுத்துக்கணும். ஒரு கப்பு ரவை எடுத்து வறுத்துக்கணும். நல்லா வந்து வறுப்படணும். கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க நல்லா. அப்போ தான் உப்புமா வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ உப்புமாவுக்கு என்னென்ன வேணும்ன்ட்டு பார்க்கலாமா? நான் வறுத்தாச்சு. இது நல்லா இந்த மாதிரி மணல் மணலாக இந்த ரவையை வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு ரவையை. நெக்ஸ்ட்டு அதுக்கு என்னென்ன வேணுமோ பார்க்கலாமா? நான் வந்து இன்றைக்கி அவரைக்காய் பிதுக்கம் பருப்பு போட்டு உப்புமா செய்ய போகிறேன். ரவை உப்புமாவு. இது போட்டு செஞ்சிங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் கூட மிச்சம் ஆகாதுங்க. உப்புமா அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த அவரைக்காய் வந்து நம்ம பிதுக்கி வச்சுக்கிறோம் பாருங்கள். அவரைக்காய் வந்து நல்லா பிதுக்கிட்டு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சம் இருந்தால் போதும். டேஸ்டிக்காக போடுறது. நல்லா பாருங்கள், என்னென்ன எடுத்துருக்குறேன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நாம் பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டும் போடுங்க. கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி, கொத்தமல்லி, சரிங்களா? இதுதான். அது கூட கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. வாங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடாக பாருங்கள், கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டுங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, காஞ்ச மிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதை அப்படியே போட்டுப்போம் எண்ணெயில். காஞ்ச மிளகா பாருங்கள் போட்டுட்டு இஞ்சிங்க, இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டு நல்லா வதக்கிடுங்க. கலர் வந்துச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா கரையும் வதங்கி வரட்டும். இந்த பருப்பு இருக்குதுங்களா, அவரைக்காய் மொச்சக்காய் பருப்பு, மொச்சக்காய் பிதுக்கி வச்சுக்கிறோம். அந்த பருப்பை போட்டுக்கணும். வெங்காயம் அந்த மொச்சக்காய் பருப்பு நல்லா வதங்கி வரும். இதை போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பருப்பு வெந்துடும். பாருங்க, ஏன்னா வெறும் உப்புமா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. உப்புமா பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த பருப்பு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கிக்கோங்க. ஏன்னா பருப்பு வெந்துடும். அது இந்த மொச்சக்காய் கொட்டை பருப்பு வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கிட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கின பின்னாடி நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதையும் வதக்குங்க. பாருங்க, நல்லா வதக்கிடுங்க. கொத்தமல்லி போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு ஜாஸ்தி போட்டுறாதீங்க. உப்புமா ரவைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொட்டைக்கு திட்டமாக போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கிடுச்சு வெங்காயம். நல்லா தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி கரையட்டும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு உப்புமா இது. தக்காளி கொஞ்சம் கரைஞ்சி வரணும். அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஒரு கொதி வந்த பிறகு ரவையை போட்டு கலருதாங்க. பருப்பு வெந்துடும். இந்த மொச்சக்காய் கொட்டை இருக்குது இல்லைங்களா, அது நல்லா வெந்து வந்துடும். தக்காளி நல்லா வதங்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம்.
பாருங்கள், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. அவ்வளோதாங்க, உப்பெல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து ரவை வந்து எந்த கப்பில் எடுக்கணுமோ அந்த கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் ரவையை போட்டு நம்ம உப்புமா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஐடியா. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா நான் ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பாருங்க, நல்லா கொதிக்கணும். கொதிச்சு பின்னாடி இந்த அவரைக்கொட்டை வெந்துச்சா பாருங்கள். நல்லா கொதிச்சாலே கொட்டை வெந்துடும். நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டு வறுத்துக்கலாம். உப்புமா கலரிக்கலாம். பாருங்கள், ரவை வறுத்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரவையை வறுத்துக்கலாம். நல்லா வந்து உப்புமா கலரிட்டு நான் காட்டுறேன். நல்லா ரவையை கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் கெட்டி ஆகட்டும். ரவை கொட்டிட்டு நல்லா கிண்டும் சாஃப்டாக இருக்கும் உப்புமா. உப்பிட்டு உப்புமாவு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி வச்சிங்கன்னா தான் நல்லா இருக்கும் சாப்பிட. பாருங்கள், உப்புமானா இப்படி இருக்கணுங்க, டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஹார்டாகிடும். சாஃப்டாக இருந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மொச்சக்கொட்டை போட்டு நம்ம மொச்சக்காய், அவரைக்காய், பிதுக்கணும் பருப்பு போட்டு நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு உப்பிட்டு பண்ணிட்டோம். உப்புமாவு பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யார் யாருக்கு இந்த மெத்தட் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் போடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யார் யாருக்கு இந்த உப்பிட்டு அவரைக்காய் கொட்டை போட்டு உப்பிட்டு யார் யாருக்கு உப்புமா யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். யார் யாருக்கு பிடிக்குதோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். பாய். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும்.